வணக்கம் Mangai Textiles. Mangai Textiles இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபேன்சி saree தான். சூப்பராக இருக்குங்க, அருமையான ஃபேன்சி saree. இந்த சாரியும் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு போட்டுருந்தோம். அப்படியே ஆஃபர் பண்ணி இன்னைக்கு சூப்பரான ஆஃபரில் முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். நீங்கள் பார்க்குற கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா செம்ம பிங்க் வித் க்ரீன், ரொம்பவே அழகான ஒரு ஃப்ளார் டிசைன் போட்டது. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. இதில் பார்டரில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு எம்போஸ் லோட்டஸ் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. சாரியோட ஃபுல் வியூ க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு முந்தியும் அண்ட் வந்து ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
Three,
அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆரஞ்சு வித் ராயல் ப்ளூ பார்டருங்க. செம்மைங்க. அதே டிசைன் கலர் மட்டும் உங்களுக்கு வேற. சூப்பராக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக முந்தியும் ப்ளவுஸும் வந்துடுது. இதான் வந்து ப்ளவுஸு அண்ட் வந்து முந்தி. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபாய். அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான பர்பிள் கலர். பர்பிள் கலரில் பற்றி உங்களுக்கு அழகான ஒரு க்ரீன் கலரில் பார்டரு, க்ரீன் கலரில் எம்போஸில் லோட்டஸ் ஃப்ளவர் போட்டது. சேம் டிசைன் சேம் கலருங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சாரி, ஃபேன்சி சாரி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா முந்தி ப்ளவுஸும் கான்ட்ராஸ்டாக வந்துடுது. இதுதான் பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் முந்நூற்றி அறுபது ரூபா. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான லைட் வெயிட் வானவில்ல கலருங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா கிரே அண்ட் பர்பிள் கலர் தான் நல்ல ஒரு மிக்சிங்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில் ரொம்பவுமே அழகாக வந்திருக்குங்க. இந்த சாரீ சூப்பரான ஃபேன்சி சாரீ. ஃபைவ் ஃபிஃப்டி சாரியை சிக்ஸ் அதாவது த்ரீ
three,
சாரியோட ஃபுல் வியூ இதுதாங்க. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபாங்க. செம்மையான ஒரு சாரீ. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரே கலரில் வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்பவே அழகு. முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான்.
three,
அடுத்த சாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. சில்வர் ஜரி பார்டரில் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. சேம் டிசைன் சேம் கலர், அருமையாக இருக்குது இந்த சாரீ. ஃபேன்சி சாரீ. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். இதான் வந்து ப்ளவுஸு, சாரி முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸு. சாரியோட ஃபுல் வியூங்க. சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது.
three,
ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் பாருங்களேன். ரொம்ப ரொம்ப சூப்பர். என்ன கலர்னே சொல்ல முடியல. ப்ளூ இருக்குது, பர்பிள் இருக்குது, க்ரீன் ஜெட் க்ரீன் இருக்குது. சாரீ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்டரோட கலர் பார்த்தீங்கன்னா ஜரியில் வந்திருக்கு, ஒயிட் ஜரியில். செம்ம அழகுங்க. நல்ல ஒரு அழகான ஒரு வானல் டிசைன் வந்திருக்கு. சாரீ ஃபேன்சி சாரீங்க, ரொம்பவுமே அழகு. இந்த சாரியில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் வந்துடுது. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான்.
three,
இப்போ நம்ம பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா இதே டிசைன் தான், கலர் மட்டும் வேற. செம்மையாக இருக்குங்க. Orange and mustard yellow and green colour colour combination ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஃபேன்சியாக இருக்குது. நல்ல ஃபேன்சியான சாரீ. ப்ரோஸா பார்டர் சாரீங்க. பார்டர் தான் ப்ரோஸா உங்களுக்கு வருது. ரொம்பவுமே அழகு சாரீ. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். அண்ட் வந்து ப்ளவுஸு. சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான்.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அழகான தேன் கலர் அண்ட் வந்து கோல்டன் கலர்ல வந்து ஜரி பார்டர் வந்திருக்கு. சாரீ செமைங்க. முந்தி அண்ட் வந்து பிளவுஸு. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகு. சூப்பரான ஒரு ஃபேன்சி சாரீ. ரெகுலர் வேருக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ஜரியிலேயே இந்த சாரிலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து dark maroon colour gold கரி ஜரிங்க. செம்மையாக இருக்குது சாரி. டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. இந்த சாரியில் முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடுது. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடுது. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும் தாங்க. ஃபேப்ரிக் ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான நேவி ப்ளூ கலருங்க. கோல்டு ஜரியில பார்டரு. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரி எல்லாம் ரொம்ப ஃபேன்சியாக இருக்குது. ரெகுலர் வேருக்கு ஆஃபீஸஸ்க்குலாம் ரொம்பவுமே நல்லா இருக்கும். அண்ட் வந்து முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ இதே மாதிரி தான் இருக்குது. ரொம்பவுமே அழகான சாஃப்ட் ஃபேப்ரிக்கு ஃபேன்சி சாரி முந்நூற்றி அறுபது ரூபாய். அடுத்து ஃபேன்சி சாரியில் பார்த்தீங்கன்னா பார்டர் சூப்பராக கொடுத்துருக்குறாங்கங்க. ரொம்பவுமே அழகான ஒரு பிங்க் கலரில் ஒயிட் கலர் ஜரியில் ரொம்பவுமே அழகு. பார்டர் உங்களுக்கு காட்டுற பாருங்க. பார்டர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. தான் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. சாரியோட ஃபுல் வியூ ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு நல்லாவே நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. பார்டர் ஃபுல்லாக அழகாக உங்களுக்கு ஒரு வானவில் டிசைனில் ரொம்பவே அழகாக கொடுத்துருக்குறாங்க. இப்படி தான் இருக்குது பார்டரு. இதான் பார்த்தீங்கன்னா முந்தி. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ராயல் ப்ளூ. ராயல் ப்ளூவில் உங்களுக்கு இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்கங்க. ஃபேன்சி சாரியில் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளவர் டிசைனில் ஒரு வந்து ஒரு ஒரு இது மாதிரி லீவ்ஸ் போட்ட மாதிரி ரொம்பவுமே சூப்பரான இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும் தாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகு. முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும் தாங்க. சாரி பாருங்க என்ன அழகாக இருக்குது அப்படின்னு.
Three,
அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான பிங்க் வித் கிரீன். எப்பவுமே இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பர். அது மட்டும் இல்லைங்க, ஃபேன்சி சாரியில் டிசைன் எல்லாமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஐநூற்றம்பது ரூபா சாரியை நம்ம சூப்பராக ஆஃபர் பண்ணி முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். டிசைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு சாரி கலெக்ஷனுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்ட்டுங்க. முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ் ப்ளவுஸ் உங்களுக்கு க்ரீன் கலர் வந்துருது. சாரியோட ஃபுல் வியூ. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா.
three,
அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ராயல் ப்ளூ மஸ்டர்ட் எல்லோ பார்டர்ல கோல்டு, அதாவது silver zari, sorry silver zari ரொம்பவே சூப்பராக இருக்கு. இந்த சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்குங்க. ரொம்பவே அழகு. கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பிளவுஸும் முந்தி வந்துருது. இந்த சாரியோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான், முந்நூற்றி அறுபது ரூபா. ஆக்சுவலாக இந்த சாரியில பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபாய்க்கு போட்டிருந்தோம் நம்ம. ஐநூற்றம்பது ரூபா சாரியை சூப்பராக ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். பிடிச்சிருந்தாலும் கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சாரி எல்லாம் லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு பாருங்க. ரொம்ப அருமையான சாரி. சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது.
three,
இந்த சாரி பார்த்தீங்கன்னா சூப்பரான navy blue with red colour colour combination வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர். சாரியோட ஃபுல் வியூ தாங்க. டிசைன் ரொம்ப ரொம்ப அழகு. முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ரெட் கலர்லேயே வந்துடுது. ப்ளவுஸும் உங்களுக்கு ரெட் கலர்லேயே வந்துடுது, சோப் கலர்லேயே வந்துடுதுங்க. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபாய்.
Three.
அருமையான சாரி. கலர் பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரௌன் ஷேடில் அண்ட் கோல்டன் கலர் ஜரியில் பார்டரு உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது. சேம் கலர் சேம் டிசைனுங்க. ரொம்பவுமே அழகு. ஒயிட் ஜரி பார்டர் வந்துடுது. ஒயிட் ஜரியில் பார்டரு ரொம்பவுமே அழகு. சாரி பாருங்க, ரொம்ப ரொம்ப நீட்டாக எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த சாரி ரொம்ப சூப்பர். முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ முந்நூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தான். இப்போ பார்த்தா இந்த ப்ளூ கலர்லயே இதுவே பார்த்தீங்கன்னா அடுத்த கலர் செமைங்க. சேம் கலர் சேம் டிசைன், தேன் கலர்ல பார்டர் வருது. சில்வர் ஜரி வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே இப்படி தான் இருக்குது. தான் பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் வந்து ப்ளவுஸ். சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபாய். கலர் ரொம்ப ரொம்ப சூப்பரான கலருங்க. கிரீன் கலர்ல பார்டர் பாருங்களேன், என்ன அழகா இருக்குன்னு. இதான் பார்டரு. சாரியோட முந்தி அண்ட் வந்து பிளவுஸ். இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா. ஃபேன்சி சாரி. இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஜேட் கிரீனுங்க, அதாவது மைல் கிரீனு. இது வந்து ப்ளூ கலராக தெரியும். நேரில் பார்க்கும்போது இந்த சாரி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தா ப கிரீன் கலரோட டிசைனே தான் ரொம்ப ரொம்ப அழகு. இதில் பார்த்தீங்கன்னா முந்தி பார்டர் இந்த மாதிரி வந்துடுது. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா சாரி சேம் கலராகவே வந்துடுது. ரொம்ப அருமையான சாரீங்க. இந்த சாரியில முந்தி இப்படி வந்துடுது. ரொம்ப அழகான ஃபேன்சி சாரி, முந்நூற்றி அறுபது ரூபாய். ரொம்ப ரொம்ப அருமையான கலர். என்ன கலர்னு எனக்கு சொல்ல தெரியல. ஸோ அதனால அருமையான கலர்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ரொம்பவுமே அருமையா இருக்கு. இந்த கலர் பார்த்தீங்கன்னா கரும்பச்சை பார்டரு, சில்வர் கலர்ல உங்களுக்கு ஜரி வந்திருக்கு. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். அருமையான சாரீங்க. இந்த சாரியில கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பிளவுஸ் வந்துடுது. முந்தி பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி வந்துடுது. இந்த சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்லை, இப்போ கொடுத்துருக்கிற சாரி எல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி சாரி தான் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம் முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு. பிடிச்சிருந்தா ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரி இருக்குதான்னு கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கோங்க. பாருங்க, சாரியோட கலர் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர். அழகான ஃபேன்சி சாரீங்க. இதெல்லாம் சூப்பரான ஆஃபர். சாதாரண சாரியே நம்ம வந்து அந்த ரேட்டு கொடுத்துட்டு இருந்தோம். எனக்கு கம்மியாக கிடைச்சதுனால இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். மிஸ் பண்ணிடாம ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. அழகான கலர் காம்பினேஷன், க்ரீன் கலரில் உங்களுக்கு பாட்டில் கிரீன் கலரில் பார்டர், சில்வர் ஜரியில வந்து உங்களுக்கு ஜரி வந்துடுது. அண்ட் வந்து முந்தி ப்ளவுஸு. சாரியோட ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா தான். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக வருவாங்க. பழைய கஸ்டமருக்கு எல்லாம் பார்த்தவங்களுக்கு அனைவருக்கும் நன்றி. Thank you.